அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் எழுதிய தலைவிதி புதன் வக்ரகதியில் திரும்புவதால் மார்ச் முப்பதாம் தேதி முதல் எச்சரிக்கை, இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். ராசிக்கு அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதன் என்றால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான சூரியன் நட்பு கிரகமாகவும் சூரியனின் பார்வையில் சம கிரகமாகவும் இருந்தாலும் கூட ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பியிருப்பது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ரெண்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது அஷ்டமஸ்தானத்தில் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலே அதீதமான நட்பை செலுத்தக்கூடிய கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான். அது மட்டுமல்லாது அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட புதன் எழுதிய தலைவிதி எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது அவர் மிக வலுவாக அமர்ந்திருந்தால் பல்வேறு விதமான பணிகளை, சவால் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். ஆனால் தற்போது அவரது நீச்ச ராசியான மீன ராசியில் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மேலும் வலுவிழந்து புதன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. இதன் காரணமாக மார்ச் முப்பதாம் தேதி முதல் எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று பல்வேறு விதமான பணிகளை உறுதிப்படுத்துகிறார். இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதன் வக்ர பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படுகிறது. ஏனென்றால் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருந்தார் என்றால் நிச்சயமாக மிக பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட, சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக அவற்றை கடந்து அவற்றில் வெற்றி பெற்று தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. ஆனால் புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் மிகவும் எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட இடியாப்ப சிக்கல்கள் போல் சிரமங்களை உருவாக்கி கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட புதன் முப்பதாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஏனென்றால் உணர்ச்சி வசப்படுதல், முன்கோபம், தேவையில்லாத வீண் வாக்குவாதம், பகை உணர்ச்சி, வெறுப்பு போன்றவை மேலோங்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதை செய்தாலும் அதை அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட முடியாமல் உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுப்பதால் சில சிக்கல்களை மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை வக்ரகதியில் திரும்பக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து அதிக எச்சரிக்கையும் இனிமேல் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் சில குழப்பங்களையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். புதனை பொறுத்த வரைக்கும் தனது நட்பு கிரகமாக சூரியன் மற்றும் சுக்கிரனை பார்க்கிறாருங்க. சூரியனை அதிநட்பு கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் பல கிரக நிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் ஐந்து கிரகங்களை சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரக நிலைகளை சமகிரகமாக தன்னுடைய பார்வையால் புதன் பார்க்கிறார். ஆனால் செவ்வாய் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாகவும் குரு தனது பார்வையில் புதனை பகை கிரகமாகவும் பார்க்கிறார். ஆனால் சனி தனது பார்வையில் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். ராகு கேதுவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறது. புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார். பகை கிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். இப்படி முரண்பாடான ஒரு தொடர்பை கொண்டிருப்பதால் தான் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக நவ கிரகங்களிலே புதன் பார்க்கப்படுகிறாருங்க. இப்படிப்பட்டவர் வளர்ந்து வலுவிழந்திருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் பல்வேறு விதமான தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் அவர் வலுவாக இருக்கும் போது மிக பெரிய அளவில் கல்வி, போதிக்கும் ஆற்றல், வளர்ச்சி, இயல், இசை, நாடகம், கணிதம், அறிவியல், ஜோதிடம், எண், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு போன்ற அனைத்தையும் அள்ளி கொடுப்பார். ஆனால் தற்போது சாதகமற்றிருப்பதால் இது போன்ற திறமைகள் வெளிப்படுவதில் சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன். எனவேதான் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அதிக எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் புதன் வக்ரகதியில் திரும்பியிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அவ்வளவு சாதகமான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது. உணர்ச்சி வசப்படுவதாலும் அதீத சிந்தனை, ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த சிந்தனை காரணமாக சில தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன். இப்படி புதனின் அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எப்பேற்பட்ட மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவது ஒரு வகையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் கூட ராசிக்கு அதிநட்பு கிரகமாக இருப்பவர் வலுவிழந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. வலுவிழந்த சூழ்நிலையில் சப்தம பார்வையை இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில், தனஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே அவை வலுவடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. வலுவிழந்து சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே குடும்பத்தில் தேவையில்லாத கடன் சார்ந்த தொல்லைகளும் கொடுக்கல் வாங்கலினால் சில சிக்கல்களை உறவுகளிடம் அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தள்ளப்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் புதன் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே அதீத கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இந்த தருணத்தில் உத்தியோகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கண்டச்சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ராசியின் அதிபதி உட்பட பல கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில்துறையில போட்டியும் பொறாமையும் அதிகரிக்கும், பகை உணர்ச்சி மேலோங்குவதற்கான ஒரு சூழ்நிலையும் உண்டு. எனவே மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக தொழில்துறையில் தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் அஷ்டமத்தில் தான் இருக்கிறார். எனவே அலைச்சல் அதிகரிக்கும். நல்ல பலன்கள், பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கிறது என்றாலும் கூட மிகுந்த அலைச்சலையும் சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தேவையற்ற வீண் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். விவசாயம் சார்ந்த பணிகளில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கவனச்சிதறல் அதிகமாக ஏற்படலாம். எனவே கவனச்சிதறலை தவிர்ப்பதற்கான முயற்சியில் நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் ஈடுபட வேண்டும். சிம்மராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. ஆழ்ந்த சிந்தனை சில ஏமாற்றத்தை ஏற்படுத்திவிடும். எனவே இந்த தருணத்தில் சிம்மராசிக்கார பெண்மணிகள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து நிதானத்துடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல சிரமங்களை குறைத்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும்.